நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு ஏழு இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது முடிய. ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். சிந்தனை. இங்கு இருவகை அடித்தளங்கள் இடப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அவற்றில் நாம் எந்த அடித்தளத்தை பெற்றுள்ளோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆம், இயேசுவின் சீடர்கள் கடவுளுக்கு பணிவிடை செய்வதை தங்கள் அடிப்படை குறிக்கோளாக ஏற்று அதற்கு ஏற்ப தங்கள் நோக்கங்களையும் நாட்டங்களையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். கடவுள் மீதும் அவரது பராமரிப்பின் மீதும் முழுமையான நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம் அன்றாட தேவைகளை பற்றிய மிதமிஞ்சிய கவலை தவறானது. நம்மை சூழ்ந்துள்ள இயற்கை செல்வங்கள் நமக்கு நல்ல எடுத்துக்காட்டுகளாகும். பிறரை பற்றி நாம் எப்போதும் நல்லெண்ணம் கொண்டிருக்க வேண்டும். எவரையும் நாம் தவறாக தீர்ப்பிடக்கூடாது. ஏனெனில் கடவுள் யாரையும் தீர்ப்பிடாமல் அன்பு செய்கிறார். நமக்கு நம் இறைவேண்டலில் ஆழ்ந்த நம்பிக்கை தேவை. நமது அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் நாம் சந்திக்க உறுதியாக இருக்க வேண்டும். நம் வாழ்வு வெறும் பேச்சுகளில் அன்று செயல்பாடுகளில் காட்டப்பட வேண்டும். இறை வார்த்தையின் அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டும். ஆம், நாம் அவ்வாறு இறை வார்த்தையின் செயல்பாட்டில் நாம் நடக்கின்ற போது நாம் பாறை மீது வீடு கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவோம். எனவே இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.